Kadavul TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh உங்களோடு முருக அன்பர்களோடு ஒவ்வொரு திருப்புகழ் தலமாக வலம் வர இருக்கின்றேன். தேவார பாடல் பெற்ற தலங்கள் சைவத்திற்கு ஒரு கண் என்றால், ஆழ்வாராதிகள் அருளி செய்த பாசுரங்கள் கிடைத்த 108 திவ்ய தேசங்கள் மற்றொரு கண். சிவக்குடும்பம் என்று எடுத்தால் விநாயகப் பெருமானுக்கும் பல புகழ்பெற்ற தலங்கள் உண்டு. சொல்லப்போனால் முருகப்பெருமான் போல அறுபடை வீடும் பிள்ளையாருக்கு உண்டு. அதுபோல தேவி அம்பாள் உபாசனை என்று வரும்பொழுது அவளுக்கு சக்தி பீடங்கள், அதையும் தரிசித்தோம். இப்பொழுது முருகப்பெருமான் தலங்களை தரிசனம் செய்ய இருக்கின்றோம். எவ்வளவோ தலங்கள், ஊருக்கு ஒரு தலம், ஊரில் இருக்கும் சிவன் கோயிலில் முருகப்பெருமான் சன்னதி, இப்படி எங்கேயும் பார்த்தாலும் முருகன் அருள் இருக்கு. ஆனா நம்மை அழைத்து செல்ல ஒரு அருளாளர் வேண்டாமா? ஏன்னா என்னைக்கும் குருமுகமா இறைவனை அடைய வேண்டும் என்றால் எளிமை. குருவருள் இருந்தால் திருவருள் கிடைத்துவிடும். அப்ப யார் கையை பிடிச்சுண்டு போக போறோம்? அருணகிரியார் கையை பிடிச்சுக்கலாமா? ஏன்னா அவரை போல பல பல தலங்கள் சென்று முருகனை அனுபவித்து அப்படியே அனுபூதி அடைந்தவர்கள் யாரும் இல்லை. முருக அன்பர்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அகத்தியர்ல இருந்து துவங்குது. ஏன் குரு உபதேசமாக கொடுத்த சிவபெருமானுடைய அம்சமாக வந்தவர் முருகப்பெருமான். அகத்தியர், பொய்யாமொழி புலவர், ஔவையார், நக்கீரர், இப்படி முருகனுடைய வாழையடி வாழைன்னு சொல்றோம் இல்லையா? குடும்பத்தை விட குரு பரம்பரைக்கு தான் வாழையடி வாழை என்பது பொருந்தும். ஏன்? வாழை புணராமல் குலைத்தள்ளும். அப்ப குரு பரம்பரை தான் ஒரு குடும்பம் மாதிரி இல்லாம குரு சிஷ்யர் குரு சிஷ்யர் அப்படின்னு சீடர் பரம்பரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுல முருகன் அடியார்கள் எக்கச்சக்கம். பெரிய புராணம் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும், சேக்கிழார் அருளி செய்தது. அதுபோல சேய் தொண்டர் புராணம் அப்படின்னு முருகனுக்குனே ஒன்று இருக்கு. முருகனை அனுபவிக்க பல அருளாளர்கள், பல கவசங்கள், அனுபூதி, அலங்காரம், வேல்மாறல் நிறைய இருக்கு. பாம்பன் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள்னு முருக அன்பர்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனா நிறைய தலம் சென்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக நிற்பது Arunagirinathar. அதுக்கு முன்னாடியும் போயிருக்கலாம், நமக்கான வரலாறு கிடைச்சது அருணகிரியார். 14, 15ன்ற நூற்றாண்டை ஒவ்வொருவர் சொல்கிறார்கள். அப்படி நூற்றாண்டின் ரீதியாக அருணகிரியாரின் பயணம் அவரோடு கைப்பிடித்து எங்கிருந்து, அருணையிலிருந்து நாம் கிளம்ப இருக்கின்றோம். அருணை நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை.
அண்ணாமலை நமக்கு திருப்புகழ் கிடைக்க காரணமாக இருந்த அருணகிரியாரை கொடுத்தது. திருப்புகழை கொடுத்தது சிதம்பரம். இது என்னமா புது கதையா இருக்கு? அண்ணாமலையார் கோயில்ல தன் உயிரை மாய்த்து கொண்ட அருணகிரியார் அருளி செய்தது திருப்புகழ்னு தெரியும். சிதம்பரம் பத்தி ஏதோ சொல்றீங்க. இப்படி சுவாரஸ்யமாக 2-3 பதிவுகள் திருப்புகழ் பாட காரணம், கிடைக்க காரணம் என்பதை அனுபவித்து ஒவ்வொரு தலமாக குருவாக நாம் அந்த அருணகிரிநாதரின் கைப்பிடித்து சென்றால் திருவாம் முருகனின் அருள் கிடைத்துவிடும். பாம்பன் சுவாமிகள் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த ஞானி. அவர் தன்னுடைய சண்முக கவசத்தில் 30வது பாடலில் இப்படிதான் சொல்றார். இனம் என தொண்டரோடும் இணங்கிடும் செட்டி காக்க, தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க, நனி அனுபூதி சொன்ன நாதர் கோன் காக்க இத்தை, கனிவொடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. இந்த பாம்பன் சுவாமிகள் சண்முக கவசம்னு எழுதிட்டார். அப்படி அவர் கவசம் எழுதுறதுக்கு இன்ஸ்பிரேஷன் யாரா? தேவராய சுவாமிகளுடைய சஷ்டி கவசம். அது மாதிரி நான் கூட ஒரு கவசம் கொடுக்கணும். 30 பாடல்கள் எழுதிட்டார். எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணணும்? முருகா இதை நீ காப்பாத்து, இதை படிக்கிறவங்களெல்லாம் காப்பாத்து. இது இயற்கை, முருக பக்தர் அப்படிதான் சொல்லணும். ஆனா அவர் அப்படி சொல்லலையா. என்ன சொல்றாரு? நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. முதல்ல இந்த சண்முக கவசத்தை கந்தர் அனுபூதி சொன்ன அருணகிரியார் காப்பாற்றட்டும் அப்படின்னு முதல்ல அருணகிரியாரை கூப்பிடுறார். முதல்ல என்னுடைய இந்த கவசத்தை அருணகிரி காப்பாற்றட்டும், அதுக்கப்புறம் கடவுளாம் முருகன் காப்பாற்றட்டும். அப்ப அருணகிரியாருடைய பெருமையை என்னவென்று சொல்லுது? சந்தத்துக்கு அருணகிரி, கருணைக்கு அருணகிரி, வாக்கிற்கு அருணகிரி. இப்ப அண்மையில பாத்தீங்கன்னா ரேப் சாங் அப்படின்ற ஒரு புது பாணியான பாடல், RAP rap song அப்படின்னா என்னன்னா வார்த்தைகளை அடுக்கிண்டே வரா மாதிரி ரொம்ப வேகமா பாடுவாங்க. அதுல ஒரு இளைஞர் பாடுறார், இலங்கையை சேர்ந்தவர். ரொம்ப அழகா தமிழ்ல ரேப் சாங் பாடுறார். இதெல்லாம் ரொம்ப நாகரீகமான விஷயம். நம்ம என்ன நினைக்கிறோம், நாகரீகம்ன்ற போர்வையில தானே ஆன்மீகத்தை கொஞ்சம் அப்படி பழமைன்னு நினைக்கிறோம். அந்த இளைஞர்கிட்ட போய் இவ்வளவு அற்புதமா தமிழ்ல ரேப் பாடுறீங்களே, அவர் பாடுறது பார்த்தீங்கன்னா தற்கால விஷயங்களா கூட இருக்கட்டும், ஆனா இவ்வளவு அழகா இந்த ரேப் பாடுறீங்களே, இது எப்படி முடியுது? நான் இலங்கையை சேர்ந்தவன், தமிழும் முருகனும் எனக்கு புதுமை அல்ல. நான் இன்னைக்கு இப்படி பாடுறேன்னா எனக்கான பெரிய முன்மாதிரி யார் தெரியுமா? அருணகிரியார். தோ இப்போ ஒரு இளைஞர்கள் சொன்னது கூட அருணகிரியாரை பற்றி. அப்ப அருணகிரியார் புகழ் என்பதை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் கொடுத்ததுதான் திருப்புகழ். திருப்புகழை பாடப்பாட வாய் மணக்கும். அந்த திருப்புகழை அப்படியே மனதால் சிந்தித்து அந்த தலத்திற்கு சென்று அங்கிருக்கும் முருகன் பெருமைகளை தெரிந்து கொண்டால் இதுவும் வாழ்க்கையில ஒரு பயணம் இல்லையா? ஒரு குறிக்கோள் வச்சுக்கணும். குறிக்கோள் வச்சுட்டு இந்த அடுத்த 3 வருஷத்துக்குள்ள Thiruppugazh தலங்களை பார்த்துடணும். அந்த Thiruppugazh தலங்களை காணும் வரையாது நமக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும், செல்வ வளம் இருக்கும், ஒரு குறிக்கோளோட வாழற மாதிரி இருக்கும். அவர் அருணையில பாடினார், தமிழகத்துல பாடினார் தெரியும். அங்க மட்டுமா பாடினார்? கேரளால பாடுறார், அங்க இருக்கிற முருகன் கோயில். ஆந்திரா, கர்நாடகம், கைலாயம் வரை பாடுறார். அப்படி ஏன் கைலாயம்? அது சிவபெருமான் வீடு இல்லையா? சிவ குடும்பத்துல முருகன் இருக்க மாட்டாரா? எங்கெல்லாம் சிவம் இருக்கோ அத்தனை இடத்தையும் முருகனாக பாடுகின்றார். ஏன்? சிவனும் முருகனும் வேறு அல்ல என்ற உயரிய தத்துவத்தை கொண்ட அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரியார் எப்பேற்பட்டவர்! அவர் மாதிரிலாம் நம்மளால வாழ முடியுமா? இல்லை, அவரை மாதிரி வாழவே கூடாது. அவ்வளவு அவ்வளவு வினை பயன்களோடு தொடங்கிய ஒரு பிறப்பு. அவரை மாற்றுகின்றான் முருகன். அப்ப என்ன சொல்ல வருகின்றான் முருகன்? அருணகிரிநாதரை விட நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க, அவரையே மன்னித்து ஏற்று திருப்புகழை பாட வைத்தேன் என்றால் உன்னுடைய தவறுகள் எம்மாத்திரம்? நீ பண்ண தவறெல்லாம் உணர்ந்து முருகா என்று என்னுடைய திருவடிகளை பிடித்துக்கொள், நான் உன்னை வாழ வைக்கின்றேன் என்ற ஒரு மேலான நம்பிக்கை பக்தி தான் அருணகிரிநாதர் பக்தி. அதனால்தான் அவர் பாடின Thiruppugazh அவ்வளவு சத்திய வாக்காக இன்றளவும் நாம் பேசிக்கொண்டு இருக்கின்றோம். சிவாலயங்களுக்கு போவார். உதாரணம் மருந்தீஸ்வரர்னு எடுத்துக்கலாம். அங்க இருக்கிறது மேலான சிவபெருமான் மருந்தீஸ்வரர். ஆனா அங்க இருக்கக்கூடிய பரிவாரமூர்த்தமாம் முருகனுக்கு Thiruppugazh பாடிவிடுவார் அருணகிரியார். ஏன்? அவர் ஒரு காதலி, அவருக்கான காதலன் முருகப்பெருமான். எங்க போனாலும் ஒரு காதலி காதலனை தானே தேடுவா. காதலனோட அப்பாவை போய் பார்ப்பாங்களா? இல்லை, அவருக்கு எல்லாம் கணவன், காதலன், இறைவன், பரம்பொருள் எல்லாம் முருகப்பெருமான். இன்னொரு விஷயம் சொல்லி முதல் பதிவினை அடியே நிறைவு செய்கின்றேன். ஒரு காலத்துல சைவ வைணவம்னு பேதம் இருந்தது. நாங்க சிவனை வணங்குபவர்கள், விஷ்ணுவை இல்லை. முதலில் பக்தியில் புரட்சி செய்தவர் யார் என்றால் Arunagirinathar. அவருடைய திருப்புகழில் பிள்ளையார் வருவார், முருகன் வருவார். முருகன் தான் பிரதானம். சிவனும் வருவார், திருமாலும் வருவார், அம்பிகையும் வருவார். இப்படி பக்தியில் புரட்சி செய்த அந்த அருணகிரியார் வழி சென்று Thiruppugazh தலங்களை தரிசிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.